vikiravandhi தொகுதி திமுக MLA Pugazhendhi உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது 71. புகழேந்திக்கு கிருஷ்ணம்மாள் என்ற மனைவியும் செல்வகுமார் என்ற மகனும் செல்வி, சாந்தி, சுமதி என்ற மகள்களும் உள்ளனர். விழுப்புரம் அருகே அத்தியூர் திருவாதி கிராமத்தில் பிறந்தவர் புகழேந்தி. விவசாயியான இவர் SSLC வரை படித்துள்ளார். 1973ஆம் ஆண்டு திமுக கிளை செயலாளராக பதவி வகித்த இவர் கோலியனூர் ஒன்றிய செயலாளராக இருந்து விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொருளாளராகவும் பின்னர் மாவட்ட அவைத் தலைவராகவும் அதன் பின் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வந்தார். 1986ஆம் ஆண்டு ஊராட்சி மன்ற தலைவராகவும் 1989ஆம் ஆண்டு கண்டமானடி தொடக்க கூட்டுறவு வங்கித் தலைவராகவும் 1996ஆம் ஆண்டு கோலியனூர் ஒன்றிய குழு தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். பின்னர் 2021ஆம் ஆண்டு பொது தேர்தலில் vikiravandhi MLA-வாக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற vikiravandhi இடைத்தேர்தலில் விழுப்புரம் திமுக தெற்கு மாவட்ட செயலாளரான புகழேந்தி போட்டியிட்டு அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வனிடம் தோல்வியை தழுவினார். இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வனை தோற்கடித்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். திமுகவில் அனுபவம் மிக்க அரசியல்வாதியாக அறியப்பட்டவர். கடந்த சில நாட்களாகவே உடல்நலக் குறைவால் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த புகழேந்தி நேற்று விழுப்புரத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்காக டிஸ்சார்ஜ் ஆகி வந்தார். பொதுக்கூட்ட மேடையில் குறைந்த ரத்த அழுத்தம் ஏற்பட்டு மயங்கி விழுந்தார். உடனே அவர் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி இன்று காலை அவர் உயிரிழந்தார்.
என் உடன் பிறந்த தம்பி டாக்டர் KT மறைவிற்கு பிறகு என் உடன்பிறவா தம்பி புகழேந்தி மறைந்திருப்பது கட்சிக்கு மட்டுமல்ல, என் குடும்பத்திலே ஒருவரை 1955 பிறந்து இன்று 69 வயது நிறைந்திருக்கிற இந்த குறைவான வயதிலேயே அவர் மறைந்திருப்பது எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மிக பெரும் துயரத்தை ஏற்படுத்தி, எப்பொழுதும் அண்ணா அண்ணா என்று அழைத்து நான் அழைக்கிற பொழுதெல்லாம் ஓடோடி வருகிற ஒருவராக இருந்த புகழேந்தி கிளைக்கழக செயலாளராக, மாவட்ட பிரதிநிதியாக, பொதுக்குழு உறுப்பினராக, தலைமை செயற்குழு உறுப்பினராக, ஒன்றிய செயலாளராக, அதற்கும் மேலாக மாவட்ட பொருளாளராக, பிறகு மாவட்ட அவைத்தலைவராக, மாவட்ட செயலாளராக கழகத்தில் படிப்படியாக தன்னுடைய பணியை உயர்த்தி கொண்டவர்தான் அந்த புகழேந்தி.
அரசியல் ரீதியாக அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக, அதே போல ஒன்றியத்தினுடைய கோலியனூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக, பிறகு vikiravandhi தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக முதல்வர் தலைவர் அவருடைய நெருக்கமான கழகத் தோழராகவும் செயல்பட்டவர். அவருக்கு இருந்த வியாதி நீண்ட நாட்களாக அவரே யாரிடமும் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தார். அவர் கேன்சரினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மறைவு என் குடும்பத்திற்கும் கழகத்திற்கும் என் தமிழகத்திலே இருக்கிற அரசியலுக்கும் குறிப்பாக எங்களுடைய தமிழக முதல்வருக்கும் அனைவருக்கும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பாக அவருடைய இழப்பு இருக்கிறது. அவர் இடைத்தேர்தலிலே நின்று தோல்வியுற்றார். பிறகு தேர்தலிலே நின்று வெற்றியும் பெற்றார். ஆகவே எந்த தோல்வியையும் கண்டு துவளாத அவர் இன்று மறைந்திருக்கிறார் என்பதை கேட்கிற பொழுது உண்மையிலேயே எங்களால் அந்த குடும்ப துயரத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அவர் எல்லா கழகத்தோழர்களையும் தன்னுடைய குடும்பம் போலவே நடத்தியவர். எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருவரை இழந்து இருப்பது உண்மையிலேயே எங்கள் மாவட்டத்திற்கு பெரிய இழப்பு, தமிழ்நாட்டிற்கே ஒரு பெரிய இழப்பு, கழகத்திற்கு ஒரு பெரிய இழப்பு. அவரை இழந்து வருகின்ற அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளைங்க தான், என் பிள்ளைங்க மாதிரி தான் எல்லாத்தையும் வளர்த்து. அவர்களுக்கெல்லாம் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மாலை 4 மணிக்கு அவருடைய சொந்த கிராமமான அத்தியூரில் அவருடைய உடல் தகனம் செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இழந்து வாடும் குடும்பம், திராவிட முன்னேற்றக் கழகம் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.